உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
டொனால்ட் டிரம்ப் பதவியேற்பில் செய்யப்பட்டிருக்கும் மாற்றம் என்ன, மாற்றம் ஏன் என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்கும் டொனால்ட் ட்ரம்புக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டதும் இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கொண்டாட்ட அணிவகுப்புகள் நடைபெறும். அமெரிக்காவில் அதிபராக பதவியேற்பவர் பைபிள் மீது உறுதிமொழி ஏற்பது வழக்கம். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற போது ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்றில் ஆப்ரஹாம் லிங்கன் உறுதிமொழி ஏற்ற பைபிள் மற்றும் தனது அம்மா மேரி ஆன் மேக்லியோட் ட்ரம்ப் கொடுத்த பைபிள் மீதும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். இப்போதும் அதன்படியே இரண்டு பைபிள்களை வைத்து உறுதிமொழி ஏற்பார் என்று கூறப்படுகிறது. வழக்கமாக வாஷிங்டன் நாடாளுமன்ற கட்டிடத்தில் பதவியேற்பு விழா திறந்த வெளியில் கோலாகலமாக நடைபெறும். ஆனால் இப்போது திறந்த வெளிக்கு பதிலாக அங்குள்ள கேபிட்டல் ஒன் அரேனா மைதானத்தில் நடைபெறுகிறது. மோசமான வானிலை, அதாவது அதிகமான பனிப்பொழிவு காரணமாக பதவியேற்பில் மாற்றம் செய்திருப்பதாக ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். வாஷிங்டன் டிசியில் மைனஸ் ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையே இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இதில் மக்கள் சிரமப்படக்கூடாது என்று கூறியிருக்கிறார் ட்ரம்ப். ட்ரம்ப் பதவியேற்பில் பங்கேற்க இரண்டு லட்சத்து இருபதாயிரம் டிக்கெட்டுகள் கொடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க வரலாற்றில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ட்ரம்ப் பதவியேற்பு விழா திறந்த வெளியில் இருந்து மாற்றப்பட்டுள்ளது. முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு ரானல்ட் ரீகனின் பதவியேற்பு விழாவும் மோசமான வானிலையால் மூடிய மைதானத்தில் நடைபெற்றது. அதிபர் பதவியேற்புக்கும் பனிப்பொழிவுக்கும் ஒரு மோசமான வரலாற்று கதையும் அமெரிக்காவில் சுற்றுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஓராம் ஆண்டு அமெரிக்க அதிபர் வில்லியம் ஹென்றி ஹாரிசன் கடுமையான பனிப்பொழிவின் போது திறந்த வெளியில் பதவியேற்றார். விழாவின் போது அவருக்கு சளி இருந்ததாக சொல்லப்பட்டது. இரண்டு மணி நேரம் பதவியேற்பு உரை நிகழ்த்தியவர் கோட் மற்றும் தொப்பி எதுவும் அணியவில்லை. தொடர்ச்சியாக நிமோனியா நோயால் பாதிக்கப்பட்ட வில்லியம் ஹென்றி ஹாரிசன் அதிபரான ஒரு மாதத்திலேயே உயிரிழந்தார் என்று அமெரிக்க வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில்தான் ட்ரம்ப் பதவியேற்பு இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.